கிடையாது. அறநிலையத்துறை உள்ள வரக்கூடாது.
ஊர் கோயில்
சரியா? மீறி பண்ற பட்சத்துல பயங்கரமான முறையில இசக்கிராஜா தேவர் தலைமையில ஆர்ப்பாட்டம் 10,000 பேருடைய தலைமை நடக்கும். இதை வந்து நான் ஒரு கட்டண பதிவாக நான் பதிவு பண்றேன்.
சரியா? ஊரு அழிஞ்சா பரவாயில்ல, எங்களுக்கு கோயில் வேணும்.
ஆமா,
ஊரு அழிஞ்சா பரவாயில்ல, கோயில் வேணும்.
நான் காவல்துறை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீங்க கண்டுபிடிப்பிக்கிற நம்பிக்கையில கருப்பு கொடியோட நிக்குது.
வர்றாங்க ஏதோ பேசுறாங்கன்றதை விட்டுட்டு கொஞ்சம் நல்ல ஸ்டெப் எடுங்க.
வர்ற புதன்கிழமை அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போற அளவுக்கு வச்சுக்கிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பதிவு நான் பண்றேன்.
பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்களே வந்து உறுதுணை இருந்துறாங்க.
நீங்களே இடம் கொடுத்துட வேண்டாம். சரியா?
300 ரேஷன் கார்டுக்கு வாங்கிக்கங்க, ரேஷன் கார்டு வாங்கிக்கங்க.
இல்லைன்னா அடுத்து ரேஷன் கார்டு ஒப்படைப்பும் நடக்கும், கண்டன ஆர்ப்பாட்டமும் நடக்கும், அடுத்து அடுத்து ஆதார் கார்டு
குடியுரிமை தேவையில்லை, நடக்காது, கண்டிப்பா நடக்கும். தேவையில்லை.
முறையில ஆர்ப்பாட்டம்
எல்லாமே வந்து அடுத்தடுத்து நடக்கும்.
ரேஷன் கார்டு வாங்கிக்கங்க.
உங்க சொல்ல கேட்டுதான் நாங்க இன்ன வரைக்கும் பொறுமையா இருந்தோம். இதுதான் ஃபைனல். நாங்க நேரம்
எங்களுக்கு வந்து வெகு விரைவில்
பாத்திரம் நாங்க, கட்டடம் கட்டுறது நாங்க, எதுக்கு வரக்கூடாது?
அறநிலையத்துறை ஆமா,
கட்டடம் கட்டுறது நாங்க, ஊருக்கு 5000 10,000 வாங்கி போட்டு நாங்க, பாத்திரம் நாங்க.
பாதுகாக்கப்பட்ட கோயில்
எங்க ஆத்தாவா, எங்க ஊர்ல ஆத்தா எங்கிட்ட விட்டுரு.
காவல்துறை நடவடிக்கை எடுங்க.
நீ வந்து அன்னைக்கு வராத, தூங்காதீங்க.
ஆமா,
ஆமா, தூங்க மாட்டோம்.
எங்களுடைய
எடுங்க.
அரை நாள் வந்து தூங்க மாட்டோம், உள்ள விட மாட்டோம்.
வன்மையா கண்டிக்கிறோம்.
அதான் எச்சரிக்கை. போலீஸ் வாங்க, நல்லா கண்டுபிடிங்க.
தூங்காதீங்க.
அரை நாள் வரக்கூடாது. எங்க ஆத்தா கோயில், எங்க உரிமை.
கோயில் உடைச்சவங்க
ஒரு ஆள் பேசுறேன், ஒரு ஆள் பேசுறேன்.
என்ன சொல்றோம்னா, இல்ல அவங்க ஆதங்கப்படுவதற்கு அவங்க முன்னோர்கள் நம்ம முன்னோர்களுக்கு கட்டின கோயிலை வந்து அறநிலையத்துறை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அறநிலையத்துறை உள்ள வரக்கூடாது.
ஊர் கோயில்.
சரியா? மீறி பண்ற பட்சத்துல பயங்கரமான முறையில இசக்கிராஜா தேவர் தலைமையில ஆர்ப்பாட்டம் 10,000 பேருடைய தலைமை நடக்கும். இசக்கிராஜா தேவருடைய தலைமையில பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு தலைவருடைய தலைமையில வர்ற புதன்கிழமை கிருஷ்ணன் கோயில்ல 10,000 பேர் அர்ஜுனாபுரத்து மக்கள் எல்லாமே பொதுமக்கள் எல்லாருடைய சப்போர்ட்ல 10,000 பேர் வந்து கண்டிப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பான முறையில் அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்காம இருக்க வேண்டாம் காவல்துறைக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்திலேயே நீங்க வந்து யார் உடைச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற வழியை எடுத்துக்கணும் அப்படிங்கறத வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் பண்றேன். அது போக இன்னொன்னு, இது 15வது நூற்றாண்டுல இருந்து எங்க மூதாதையர்களுக்கு வந்து நாங்க கட்டப்பட்ட கோயில் நல்லதங்கா கோயில் வந்து 15வது நூற்றாண்டுன்னா அப்ப உங்களுக்கு எத்தனை வருஷம் நீங்களே பாத்துங்க.
அறநிலைத்துறை
அப்ப கட்டப்பட்ட கோயில் இருந்து அறநிலையத்துறை எதுக்காக உள்ள வரணும்?
ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ஆமா, அறநிலையத்துறை கண்டிப்பான முறையில சொல்றேன், இந்த கோயிலுக்குள்ள வந்து அறநிலையத்துறை உள்ள வரக்கூடாது. சரியா? இது எங்க மூதாதையர்களுக்கு நாங்க கட்டின கோயில், அறநிலையத்துறைக்கும் இந்த இதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படிங்கறது நான் கண்டிப்பான முறையில தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா.